L P G gas cylinder உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் ஒரு தகவல் ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. இத்தகவலை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சமூக கூட்டம் அப்படின்ற சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறது. இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்முடைய சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து பண்ணிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது. அதில் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்கள் அனைவருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இது கோடை காலம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர்கள் தற்போது கொடுக்கப்படுவது வீடு வீடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டர் வருவது இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களே இனி இந்த சேவை முற்றிலும் இலவசம். கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான நண்பர்களுக்கும் இரண்டு வகைகளாக பிரித்து சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா விநியோகம் வந்து செய்யப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இது தவிர ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை டெலிவரி ஊழியர்களால் ரெகுலேட்டர், கேஸ் அடுப்பிற்கு செல்லும் ரப்பர் குழாயின் தன்மை, அது மட்டும் இல்லாமல் கேஸ் அடுப்பு, சிலிண்டர் தொடர்பான சோதனைகள் செய்யப்படுகிறது. இதன் மூலம் கேஸ் சிலிண்டரால் ஏற்படக்கூடிய இது தவிர ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஊழியர்களால் நான் சொன்ன பார்த்திங்கன்னா இந்த ரெகுலேட்டர், கேஸ் அடுப்பிற்கு செல்லும் ரப்பர் குழாய், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிலிண்டர்கள் தொடர்பான சோதனைகள் வந்து செய்யப்படுகிறது. இதன் மூலம் கேஸ் சிலிண்டரால், ஓகேங்களா, ஏஜென்சி மூலம் வழங்கப்படும் இந்த சேவைக்கு ரூபாய் இருநூறாக கட்டணமாக வசூலிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இது குறித்து புதிய தகவல்கள் ஒன்று வெளியாகியிருக்கிறது. சிலிண்டர் விநியோகம் செய்யக்கூடிய ஏஜென்சி ஊழியர்களின் மொபைல் செயலியில் கேஸ் சிலிண்டர் தொடர்பான தகவல்களை பதிவு செய்த பின்னர் வாடிக்கையாளர்களின் மொபைல் எண்ணிற்கு ஓடிபி வரும். பின்னர் கேஸ் சிலிண்டர் சோதனையை ஊழியர்கள் மேற்கொள்வார்கள். இதற்காக கட்டணம் ஏதும் வசூலிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு அறிவிப்பும் வந்து இதில் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டரில் இரண்டு வகையான வகைகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் இரண்டாவது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து மோஸ்ட்லி ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டரே கிடையாது. ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த காலகட்டத்தில் கேஸ் சிலிண்டர் ஒன்று கிடையாது, இப்போ இருக்குது. ஆனால் இப்போ வீடுகளுக்கு தேடியே வந்து பார்த்திங்கன்னா எரிவாயு குழாய்கள் சமையலறைக்கு பின்பகுதியிலோ அல்லது சமையல் அறைக்கு கிட்டேயே வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற மாதிரி எல்லாத்தையுமே வந்து அழகாக நீட்டாக வந்து பண்ணுறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் கேஸ் சிலிண்டர் அப்படின்றது கம்பல்சரி இரண்டு வகைகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. ஓகே, ஸோ அதனால் வந்து இரண்டாம் வகை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சூழ்நிலையிலே எல்பிஜி கேஸ் சிலிண்டர் உள்ளவர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இரண்டாவதாக ஒரு ஆப்ஷன்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இரண்டாவது ஆப்ஷன்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்புகளாக வந்து இருக்கக்கூடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகுது அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில்.